ஸ்ரீதரனின் சகா சிறுவர் துஷ்பிரயோக குற்றவாளிக்கு உதவிய ஸ்ரீதரனின் கோரமுகம் வெளியாகியதையடுத்து குறித்த விடயம் தொடர்பில் தனக்கும் குறித்த குற்றவாளிக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என வெளிக்காட்டுவதற்காக குற்றவியல் விசாரணை பிரிவு, பயங்கரவாத தடுப்பு பிரிவு போன்றவர்களிடம் உதவி கோருகிறார் என தகவல் எமக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களின் வீட்டில் வைத்து சிறுவர் துஷ்பிரயோக குற்றவாளிக்கும் தமக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என வெளிக்காட்ட முயன்ற போதிலும் தோல்வியுற்றிருந்தனர். இவ்வாறு இருக்கையில் கிளிநொச்சி மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் கோரமுகம் தொடர்பில் பல கடுமையான விமர்சனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த தோல்வியை தாங்க முடியாத ஸ்ரீதரன் குற்றவியல் விசாரணை பிரிவு, பயங்கரவாத தடுப்பு பிரிவு போன்ற அதிகாரிகளிடம்தான் குறிப்பிடும் இதுவரை கைது செய்து தன் மீது போலி பிரச்சாரத்தை மேற்கொண்டதாக ஒரு பொய்யான விடயத்தை உருவாக்கி தனக்கு உதவுமாறு கேட்டுள்ளார். தன் சகாக்கள் செய்த தவறுகளையும் குறித்த தவறுகளை மறைப்பதற்காக தான் செய்யும் தவறையும் கவனத்தில் கொள்ளாது தனது பதவி மோகத்துக்காக அப்பாவி இரு இளைஞர்களை பலி கொடுக்க தயாராகிறார். மேலதிக தகவல் தொடரும்.